அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் ஒரே இருப்பில் நம் தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அமலை பற்றி தான் பார்க்க போகிறோம். மிகுந்த துயரத்தில் இருக்கேன், அல்லது பலவிதமான சந்தேகங்களில் இருக்கேன், அல்லது அவசரமான ஒரு தேவையில் இருக்கிறேன், ஒரு அவசியமான தேவையில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க, எனக்கு ஒரே நாளில் ஒரு இருப்பில் என்னுடைய தேவைகள் அனைத்துமே நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா இது என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு ஒரு பலன் கொடுத்த ஒரு அமல்னே சொல்லலாம். நான் ஒரு மிகப்பெரிய ஒரு தேவையை மனதில் வச்சுக்கிட்டு மிகுந்த துயரத்தோட பலவிதமான சந்தேகங்களோட இந்த அமலை நான் தொடங்கினேன். அசர் தொழுகையில் நான் இதை ஓத ஆரம்பித்தேன். அந்த இடத்த விட்டு கூட நான் எழும்பலை. மக்ரிபுக்குள்ளே அல்லாஹ் தாலா என்னுடைய அனைத்து துவாக்களையுமே கபூல் செஞ்சுட்டான். இன்னும் என்னுடைய மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கெல்லாமே அதே இடத்துல எனக்கு விளக்கத்தை கொடுத்தான். இன்னும் அல்லாஹ்வினுடைய உதவி எனக்கு உடனடியாக கிடைச்சிது. ஏன்னா இது அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அமல்னே சொல்லலாம். இது நம் அனைவராலுமே நிறைவேற்றக்கூடிய மிக எளிமையான ஒரு திக்ரு தான். ஆனால் சக்தி வாய்ந்த திக்ரு. இதற்காக நீங்கள் ஒரு அரை மணி நேரம் செலவு செய்தாலே போதுமானது. இந்த அரை மணி நேரத்துக்குள்ளேயே பலருடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவு செய்து தருவான் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா இது அப்படிப்பட்ட ஒரு சிறந்த திக்ரு. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்பிக்கையோட ஒரு நாள் நீங்கள் ஓதி பாருங்க. நீங்கள் மிகுந்த துயரத்தில் இருக்கீங்க, பலவிதமான சந்தேகங்களோடு இருக்கீங்க, அல்லது ஒரு மிகுந்த தேவை இருக்குது, ஒரு அவசரமான தேவையில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே எனக்கு அல்லாஹ் பதில் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் செய்து பாருங்கள். மிகவும் சக்தி வாய்ந்த அமல். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுடைய துவாவுக்கு பதில் தருவான். என்னென்ன திக்ருகளை நான் ஓத ஆரம்பித்தேன்னா, முதல்ல யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிற இந்த திக்ரை தான் நான் நூறு முறை ஓதினேன். இந்த திக்ருக்கு பல சிறப்புகள் இருக்குது. நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு திக்ரு தான். இந்த திக்ரை நம்ம மூன்று முறை ஓதினாலே நம்முடைய துவாக்கள் கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இது அல்லாஹ்விற்கு பிடித்த ஒரு திருநாமம். இன்னும் அல்லாஹ் நமக்கு மகிழ்ச்சியோடு நம்முடைய துவாக்களுக்கு பதில் தரக்கூடிய ஒரு திருநாமம். இந்த திக்ரை நான் நூறு முறை ஓதிக்கிட்டேன். அதற்கு பிறகு அஸ்மாஉல் ஹுஸ்னா முழுவதையும், அதாவது அல்லாஹ்வினுடைய தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள் முழுவதையும் சேர்த்து நான் மூன்று முறை ஓதிக்கிட்டேன். ஏன்னா இந்த அஸ்மாஉல் ஹுஸ்னாவிற்கு பல சிறப்புகள் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒரு திருநாமத்தை எடுத்து நம்ம துவா செஞ்சாலே நம்முடைய துவா கபூலாகும். இன்னும் இதை முழுவதுமாக சேர்த்து நம்ம ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது நிச்சயம் அந்த ரப்பு நமக்கு பதில் தருவான். ஏன்னா இதை ஓதி நான் பல முறை பயனடைஞ்சிருக்கேன். நான் எந்த தேவைக்காக நான் இந்த அஸ்மாஉல் ஹுஸ்னாவை நான் முழுவதையும் நான் ஓதுறேனோ நிச்சயம் அல்லாஹ் தஆலா என்னுடைய துவாக்களுக்கு பதில் கொடுத்துருக்குறான். எனவே இந்த திருநாமங்கள் அனைத்தையும் சேர்த்து நான் மூன்று முறை ஓதிக்கிட்டேன். இதை ஓத தெரியாதவங்க ஓதி காட்டணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை பற்றி நான் ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் தேவைப்படுறவங்க கேளுங்க. அதனுடைய லிங்கை நான் கமெண்ட்டில் நான் கொடுக்குறேன்.
அடுத்தது நம் அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு துவா அப்படின்னா துன்னூன் துவா. இதை நம்ம எந்த தேவைக்காக நம்ம ஓதுனாலுமே நம்முடைய துவாக்கள் அனைத்துமே கபூலாகும். இது நமது நபியவர்கள் நமக்கு கற்றுத்தந்தது. இந்த துவாவை நான் நூறு முறை ஓதிக்கிட்டேன். ஏன்னா இந்த ஒரு துவாவுமே என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு மிக சிறந்த பலனை கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். நான் எந்த தேவைக்காக நான் இதை நியத்து வச்சு ஓதுனாலுமே எனக்கு கபூலாயிருக்குது. ஏன்னா இது ஆயத்தை கரீமா என்றும் அழைக்கப்படுகிறது. சிறந்த ஒரு வசனம். இந்த அல்லாஹினுடைய திருக்குரானுடைய வசனத்தை நம்ம ஓதும்போது நிச்சயம் அந்த ரப்பு நமக்கு பதில் தருவான். ஏன்னா நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க மீன் வயிற்றில் இதை ஓதுறாங்க. அவங்கள அல்லாஹாலா இருளிலிருந்து, அந்த மீன் வயிற்றிலிருந்து அவங்கள வெளியே கொண்டு வர்றான். இந்த துவாவை மிகுந்த துன்பத்தில் இருக்கிறவங்க ஓதுனாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த அல்லாஹாலா அவங்களுக்கு துன்பத்தை நீக்கி நிம்மதியை கொடுப்பான். இருளில் இருக்கிற மாதிரி கஷ்டத்தில் இருக்கிறவங்க ஓதுனாங்க அப்படின்னா வெளிச்சம் போல அவங்களுக்கு அல்லாஹாலா சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுப்பான். இதுவும் துவா கபூல் ஆகக்கூடிய சக்தி வாய்ந்த வசனம். எனவே இந்த வசனத்தை நான் நூறு முறை ஓதிக்கிட்டேன். அதற்கு பிறகு அல்லாஹு அல் முஸ்தஆனு, இந்த திக்ரை பற்றிய சிறப்புகள் நம்மள பலருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதை பற்றி நீங்கள் விரிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதை பற்றி நான் ஏற்கனவே நான் இதனுடைய சிறப்புகளை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தேவைப்படுறவங்க நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் இதனுடைய லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். அதனுடைய கமெண்ட்களை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும் இந்த திக்கரை ஓதிய ஒவ்வொருவருமே பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் இது ஓதக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே இது பலன் கொடுக்கும் கட்டாயமாக. இந்த திக்ரானது சூரா யூசுஃப்ல பதினெட்டாவது வசனத்தில் இடம்பெறுது. இது நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய ஒரு திருக்குரானுடைய வசனம். இதில் அல்லாஹு அல் முஸ்தானு அப்படின்னா அல்லாஹ்வே உதவி தேடப்படுபவன் அப்படின்றது அர்த்தம். எனவே இந்த திக்கரை நீங்கள் நூறு முறை நீங்கள் ஓதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்தது சூரா இஹ்லாஸ், நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு சூரா தான். இதனுடைய சிறப்புகள் பல இருக்குது. இதை நம்ம ஒரு முறை ஓதணும் அப்படின்னாலே நமக்கு திருக்குரானில் மூன்றில் ஒரு பங்கு ஓதனுடைய நன்மை நமக்கு கிடைக்குது. இது எந்த தேவைக்காக நம்ம ஓதுனாலுமே நம்முடைய தேவைகள் அனைத்துமே நமக்கு நிறைவேற்றி தரக்கூடியது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவையும் நான் மூன்று முறை ஓதிக்கிட்டேன். இப்போ அந்த ஐந்து திக்ருகள் என்ன அப்படிங்கிறத மறுபடியும் பார்க்கலாம். முதல்ல யார்ஹமர் ராஹிமீன் நூறு முறை, அஸ்மால் ஹுஸ்னா முழுவதையும் சேர்த்து நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க. துன்னூன் துவாவை நூறு முறை ஓதுங்க. அல்லாஹு அல் முஸ்தானு திக்ரை நீங்கள் நூறு முறை ஓதுங்க. சூரா இஹ்லாஸை நீங்கள் மூன்று முறை மட்டுமே நீங்கள் ஓதுங்க. உறுதியான ஈமானோட நீங்கள் உருக்கமாக உங்களுடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் அழுது நீங்கள் கேளுங்க. நிச்சயம் அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னால் உங்களுடைய துவாவை அல்லாஹ் தஆலா கபூல் செய்து தருவான். ஏன்னா இது என்னுடைய அனுபவம். எனக்கு உடனடியாக ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே அல்லாஹ் தஆலா எனக்கு பலன் கொடுத்து திக்ரு. அதனால தான் நான் இதை ஒரு வீடியோவை போடணும். எனக்கு கிடைத்த இந்த ஒரு வெற்றியை நிச்சயமாக உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இதை நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். நிச்சயமாக இதை ஒரு நாள் நீங்கள் ஓதி பாருங்கள். நீங்கள் மிகுந்த தேவையில் இருக்கீங்க அல்லது அவசரமான ஒரு தேவையில் இருக்கீங்க, நீண்ட நாளாக என்னுடைய துவாவை கபுலே ஆகலை, நான் என்ன கேட்டாலும் கிடைக்கல அப்படிங்கிறவங்க ஒரு நாள் ஒரு முறை நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திக்ருகளுமே சக்தி வாய்ந்ததுன்னு தான் சொல்லணும். இதை பற்றி நிறைய சிறப்புகள் இருக்குது. இதை பற்றி பல ஹதீஸ்களில் இடம்பெறக்கூடிய ஒரு திக்ருகளாக இருக்குது. இன்னும் இதை ஓதி நிறைய பேர் பலனடைஞ்சும் இருக்காங்க. அப்படிப்பட்ட மிக சிறந்த ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து அனைத்துமே நம்முடைய துவாக்களை கபூல் செய்யக்கூடியது, அனைத்துமே அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு உடனடியாக கிடைக்கக்கூடியது. எனவே இதை தனித்தனியாக நம்ம ஓதுறோம் அப்படின்னாலே நமக்கு வெற்றி கிடைக்கும். இதை நம்ம சேர்த்து ஒரே இருப்பில் நம்ம உருக்கமாக ஈமானோடு அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கும்போது நிச்சயம் நமக்கு அல்லாஹ் தஆலா அந்த ரப்பு பதில் தருவான். நிச்சயமாக நீங்கள் கேட்கக்கூடிய உதவிகளை உடனடியாக செய்வான் அந்த ரப்பு. நம்பிக்கையோடு நீங்கள் இதை ஒரு முறை நீங்கள் ஓதி பாருங்க. அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய துவாக்களையுமே கபூல் செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.